தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள் தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டை பாதிக்காத வகையிலே தென் மாநிலங்களை பாதிக்காத வகையிலே முக்கியமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களை பாதிக்காத வகையிலே அது செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைத்திருக்கிறார்கள் வராத சில கட்சிகளிடமும் கௌரவம் பார்க்காதீர்கள் இது தமிழ்நாட்டுடைய நலனை மையமாக கொண்ட ஒரு கூட்டம் அதனால் நம்முடைய உரிமைகளுக்காக நாம் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் அதனால் தனிப்பட்ட கௌரவ உணர்வுகள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக தமிழ்நாட்டு நலனை பலி கொடுக்காதீர்கள் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த கேள்விக்கு அதாவது தொகுதி பங்கீடு என்பது மறுவரை என்பது தமிழ்நாடை பாதிக்க கூடாது என்ற அந்த கருத்துக்கு சமீபத்திலே தமிழ்நாடு வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புளோராட்டா பேசிஸ்ல தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை குறைக்கப்பட அந்த அடிப்படையிலே அது நடந்தாலும் நடந்தாலும் அந்த தொகுதி சீரமைப்பிலே தமிழ்நாட்டுக்கு எந்த குறைப்பும் இருக்காது எண்ணிக்கையிலே நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையிலே குறையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இருந்தார் ஆனால் அது ஒரு தெளிவை தருவதற்கு பதில் பல குழப்பங்களை உருவாக்கி இருக்கிறது ஏன்னா இன்னைக்கு இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிதான் ஒவ்வொரு முறையும் அப்படிங்கிறது வந்து வந்து மக்கள் தொகை அடிப்படையிலே தான் செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு முறையும் ஆனால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு நாடு முழுவதும் உருவாக்கப்பட்ட பிறகு எழுபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடக்கவில்லை அதன் அடிப்படையிலே நடக்கக்கூடிய அந்த வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு சில மாநிலங்கள் இந்த குறைப்பை முக்கியமாக எடுத்துக்கொண்டு அதை செய்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பல மாநிலங்கள் வந்து அதை வந்து பெருசா ஆஹ் எடுத்துக்காம மக்கள் தொகை அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது அப்படிப்பட்ட சூழல்ல ஆஹ் மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது ஒரு பேலன்ஸ் வரக்கூடிய இர இரண்டு மா விதமான இந்த மாநிலங்களுக்கு இடையே ஒரு சீரான நிலை வரும் வரை இது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது மறுபடியும் ஏன்னா மகளிர் மசோதா நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட போது அது வந்து தொகுதி மறு சீரமைப்புக்கு பிறகு செயல்படுத்தப்படும் அது வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற கருத்து சொல்லப்பட்டது அதனால அதே அதே போல வந்து பல நாடாளுமன்றத்திலே பதில் அளிக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து இந்த பற்றி பல முறை அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படிப்பட்ட சூழல்ல முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு பாதிக்க கூடாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் ஆஹ் இதுல வந்து என்ன மிக முக்கியமான விஷயம்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எண்ணிக்கை குறைக்கப்படாது அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை இப்பொழுது முப்பத்தொன்பதா இருக்கிறது அதே அளவில் இருந்தாலும் மற்ற மாநிலங்கள் இப்ப யூபி போன்ற மாநிலங்கள்ல மக்கள் தொகை குறைக்கப்படவில்லை அதனால அவர்களுக்கு அதிக அதிகமான எண்ணிக்கை தரப்படும் என்றால் ஆஹ் ராஜஸ்தானோ மத்திய பிரதேசோ பீகாரோ இவங்க எல்லாம் வந்து எம்பிக்களோட எண்ணிக்கை அங்கே அதிகரிக்கும் ஆனா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கேரளா இல்லனா ஆந்திரா தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையிலே அவர்களுக்கு எண்ணிக்கை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இல்லை என்றால் அதே நிலை இருக்கும் ஆனா நீங்க சதவிகிதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்று தமிழ்நாட்டோட எம்பிஸ் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவிகிதம் இருக்கிறோம் ஆனா இப்படி மாறும் பொழுது அது வந்து ஏழு சதவீதமாக குறையக்கூடிய வாய்ப்பு நம்ம வந்து பாதிக்கப்படுவோம் அளவிலே பாதிக்கப்படும் இதைத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள் இதற்கு ஒரு தெளிவான பதிலை உள்ள உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்டோ நமக்கு

இல்லையே பலருக்கு பல கருத்துக்கள் இருக்கு இது வந்து எப்படி சரி செய்யறது இது வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாமல் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் ஆஹ் இது செய்யறதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது அதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்திருக்கிறார்கள் அங்கே பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படும் எது வந்து சரியாக எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக எது இருக்கிறதோ அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்

அவருடைய கருத்தை வந்து அப்ப வந்து அவர் வந்து தனியார் மேடையில பேசினா அதை எடுத்துக்க கூடாது வந்து பார்லிமென்ட்ல பேசினா மட்டும் தான் வந்து அவர் உள்துறை அமைச்சர் அப்படிதான் அவரோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும்னு அவங்களே சொல்றாங்க இல்லையா ஆல் பார்ட்டி மீட்டிங்லயும் தெளிவு படுத்துவதற்கான ஒரு ஒருமித்த குரலை எழுப்ப முடியும் இல்லையா அதை தான் வந்து முதலமைச்சர் ஆஹ் முதலமைச்சருடைய கருத்து என்னன்னா எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய திமுகவுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு

சென்சஸ் அதுக்கப்புறம் வந்து டீலிமிட்டேஷன் அதுக்கப்புறம் தான் அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா அதனால சென்சஸ் எடுக்கணும் சென்ஸ் ஆனால் இதை வந்து நீங்க வந்து டீலிமிட்டேஷனை தொகுதி மறுசீரமைப்பை வந்து நீங்கள் அந்த பாப்புலேஷன் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மட்டுமே செய்தீர்கள் என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் இப்போ நீங்க அவங்க சொல்றபடி வந்து இப்போ இருக்கக்கூடிய இதே எண்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்க அந்த தொகுதிகளை சீரமைச்சிங்கன்னா நமக்கு வந்து பாதிக்கப்படும் நம்ம வந்து கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒன்பது தொகுதிகளை இழக்க நேரிடும் எம்பிக்களை இழக்க நேரிடும் ஆனா அவங்க இல்லைன்னா எண்ணூத்தி நாப்பத்தி எட்டா இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா பண்ணி நமக்கு வந்து நம்பர்ஸ் அதிகம் ஆகலாம் ஆனா அதே நேரத்துல பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும்

ஆரோக்கியமான டிஸ்கஷனும் இருக்கணும் எல்லாருடைய கருத்தும் கேட்கப்பட்டு அதுக்கு என்ன சில யாரையும் பாதிக்காத வகையிலே ஒரு என்ன எந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கறத வந்து ஒரு டிபேட் இருந்து வந்து விவாதம் இருந்தால்தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் ஒரு தீர்வை நீங்க என்ன பேசுறீங்க திமுக சார்பிலே ஒரு கருத்தை சொல்றது அப்படிங்கிறது அது ஒரு இல்ல திமுக சார்பா ஒரு கருத்தை சொல்லக்கூடாது தமிழ்நாட்டின் சார்பிலே ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் வந்து ஒரு ஆல் பார்ட்டி லீடர்ஸ் எல்லா கட்சிகளையும் சேர்ந்து தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறார் அதனால அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தை சொல்வார் ஆனா இப்பொழுது அடிப்படையாக இருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இல்லைங்க தெலுங்கானா முதலமைச்சர் இதை பத்தி பல முறை பேசியிருக்கிறார் அதே போல வந்து கேரளா முதலமைச்சர் பேசியிருக்கிறார்

அவங்க சால்வ் பண்ணிருக்கிறது த்ரூ டிபேட் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு நியாயம் வழங்க வேண்டும் என்ற தான் அது தீர்மா தீர்க்கப்பட முடியும் இதுக்கு இவங்க என்ன வந்து பதில் வச்சிருக்காங்க அப்படிங்கறது வந்து தெளிவாக சொன்னாதான் நமக்கு தெரியும் அது மேல வந்து நம்ம வந்து விவாதம் கொண்டு வர முடியும் புரோராட்டா பேசிஸ்ல உங்களுக்கு எந்த இழப்பும் இருக்காது அப்படிங்கறது வந்து ஒரு பொத்தாம்படையாக எதுவுமே வந்து தெளிவில்லாத ஒரு வகையில ஒரு கருத்தை சொல்லிட்டு போறது அதுவும் அவங்க கட்சிக்காரங்களே வந்து அது தனி மேடையில சொன்னது பொது மேடையில சொல்லலைன்ற மாதிரி விவாதங்களை கிளப்புவது குழப்பத்தை தான் அதிகரிக்கிறது இல்லையா வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது ஆனால் அப்பொழுது ஜனத்தொகை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து முன்னாடி அந்த இது கிடையாது நிலைப்பாடு இல்லை அதற்கு பிறகு நான் வந்து பல மாநிலங்கள் வந்து ஜனத்தொகையை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கறத முனைப்போடு தமிழ்நாடு செயல்படுத்தி இருக்கிறது அதனால நம்ம பாதிக்கப்படுறோம்

ஆஹ் இந்த நாட்டுடைய நலனை கருதி வந்து பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம் அதனால நம்ம பாதிக்கப்படும் பொழுது என்னுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களை நான் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற இல்ல இல்லங்க இல்ல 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 பாப்புலேஷன் கண்ட்ரோல் இஸ் இம்பார்ட்டன்ட் நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது அப்படிங்கற ஒரு கருத்தை வந்து நீங்க எல்லாத்தையும் ஒரு லிட்ரலா எடுத்துக்க முடியாது இல்லையா அதுக்காக சொல்லுங்க கண்ட்ரோல் மெஷர்ஸ் ஒரு நிமிஷம் இப்போ பீகார்ல மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது அதிகரிச்சிருக்கு நேஷனல் ரொம்ப கம்மியா இருக்கும் தமிழ்நாடு குரோத் தமிழ்நாடு கம்மியா இருக்கு கேரளா கம்மியா இருக்கு ஆனா யூபி பீகார் போன்ற மாநிலங்கள் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் நேஷனல் ஆவரேஜை அதிகமாக இருக்கு பல மடங்கு அதிகமா இருக்கு அப்ப வந்து கட்டுப்படுத்திருக்காங்களா உங்களுக்கே அந்த ஐடியாஸ்காகத்தான் இல்லைங்க அந்த ஐடியாஸ்காகத்தான் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க தனிப்பட்ட ஒரு கட்சியோடைய கருத்தாக அது போகாமல் குரலாக அது எடுத்து சொல்லப்படாமல் வந்து தமிழ்நாட்டுடைய ஒருமித்த குரலாக சொல்லப்பட வேண்டும் அந்த கருத்து தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய அது வந்து முதலமைச்சர் அங்க சொல்லுவார் தெளிவான மீட்டிங் நடந்து முடியட்டோமே தெளிவான முடிவு எடுக்கிறாங்களா நேரடியா இப்ப கூடிய சூழல்லயே நாங்க வந்து இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு இருக்க பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லயே நாங்க வந்து முப்பத்தி மூணு சதவீதம் கொண்டு வருவோம்

முதல்ல வந்து தமிழ்நாடு வந்து ஒருமித்த குரலில் இந்த கருத்தை சொல்ல வேண்டும் அடுத்து நிச்சயமாக முதலமைச்சர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களோடு இணைந்து பேசி இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார்கள் ஏன்னா இப்பொழுதே வந்து நிறைய மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அஹ் தலைவர்களாக இருந்தாலும் சரி அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் அஹ் முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு நாங் எங்களுக்கும் அந்த அது வந்து சில பயங்கள் கருத்துக்கள் இருக்கிறது அஹ் தெளிவாக வெளியே சொல்லியிருக்கிறார் அதனால இந்த தொகுதி சேர்த்து மூவாயிரம் அதிகமா வந்து தெரிவித்து மக்கள் மத்தியில இல்லைங்க பிஜேபி மத்தியில இல்லைங்க எனக்கு தெரிந்த மக்கள் வந்து முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்றும் போது சந்திக்கிறார் அதிருப்தியோடு வரக்கூடிய மக்களாக அவர்களை நான் தூத்துக்குடிக்கு வந்த கூட வந்தப்போ கூட நான் பார்த்தேன் அதிருப்தியோடு மக்கள் வந்து முதலமைச்சரை வரவேற்கவில்லை ஆர்வத்தோடு அன்போடு ஆசையோடு தான் வரவேற்கிறாங்க அதனால அதிருப்தியா இருக்கதான் ஆஹ் ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் அது மக்களை சேர்ந்து அடைகிறது இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அதை உருவாக்கவில்லை நீங்க புதிய கல்விக் கொள்கை பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கல்விக் கொள்கையில நீங்க வந்து மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் உங்களுக்கு நாங்க தர வேண்டிய உங்க பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நாங்க தர வேண்டிய நிதியை அப்போதுதான் நாங்க வந்து ரிலீஸ் பண்ணுவோம் தரணும்னா நீங்க என்ப கையெழுத்து போடுங்க அப்படின்னு யார் வந்து இதை கொண்டு வந்து நம்ம இது திணிப்பது அது வந்து ஒன்றிய அரசாங்கம் நம்ம வந்து அந்த பிரச்சனைய உருவாக்கல பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையிலே நாம் நிற்கிறோம் அதனால நம்ம அந்த கருத்துக்களை உருவாகவில்லை அதே போல வந்து டீலிமிட்டேஷன் நீங்க எல்லாத்தையும் முடிச்சு எப்படி பண்றது எல்லாத்தையும் டிசைட் பண்ண அப்புறம் அந்த பிரச்சனையை நம்ம வந்து பேச முடியாது அது வரும் முன் காக்கணும் இல்லையா அதுதான் தமிழ்நாட்டுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்